ஹலோ வணக்கங்க, welcome my channel. நான் உங்களுடைய ஆப்டோமெட்ரிஸ்ட் மஞ்சு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெயினாக வந்து அபவ் 40க்கு மேலே வெள்ளெழுத்து ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லக்கூடியது நிறைய பேருக்கு கண்டிப்பாக வருங்க. அதாவது ரீடிங் பார்க்கும்போது எனக்கு தெரியலை, எக்ஸாம்பிள் புக் ரீட் பண்ணுறது, சின்ன எழுத்துக்கள் பார்க்குறது, ஃபோன் பார்க்குறது, இந்த மாதிரிலாம் சின்ன எழுத்துக்கள் ஒரு 40 சென்டிமீட்டருக்குள்ளே மோஸ்ட்லி தெரியலைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ரீடிங் கிளாஸ் வந்து வேர் பண்ணிக்கலாங்க. சர்ஜரி தான் பண்ணணும் அல்லது ஹை கிளாஸ் தான் போடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. பேசிக்காக ரெடிமேட் கிளாஸஸ்லாம் இருக்குது. ஸோ அதில் வந்து இப்போ இது நீங்கள் பார்க்குறது வந்து ஃபர்ஸ்ட் டைப்பு. இது வந்து ஜஸ்ட் நார்மலாக பென் ரீடிங் மாடல்னு சொல்லுவாங்க. இது ரொம்பவே கம்மி ப்ரைஸ் தான். இது வந்து நீங்கள் இப்போ ஜென்ஸ்லாம் இருக்காங்கன்னா பாக்கெட்டில் அழகாக வந்து கேரி பண்ணிக்கலாம். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் செகண்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்பரண்ட் மெட்டீரியல், ஓகேங்களா? ஸோ இது வந்து ரொம்பவே ரிச் லுக்காக இருக்கும் அண்ட் நீட்டாக நம்ம வேர் பண்ணுறதுக்கு நல்லாவே சூப்பராக ஃபினிஷிங் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் தேர்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா ஆஃப் ஃப்ரேம்னு சொல்லுவோம். இது வந்து மெட்டல் ஃப்ரேம், அதாவது சூப்பரா ஃப்ரேம் அந்த மாதிரிலாம் சொல்லலாம். ஸோ மெட்டலில் சூப்பரா ஃப்ரேம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிம்லெஸ் ஃப்ரேம், சரிங்களா? இது வந்து ரொம்பவே வந்து லைட் வெயிட்டாக இருக்கும் அண்ட் வந்து சூப்பராக ரிச் லுக் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி வேணாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபைனல் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரா ஃப்ரேம்லேயே வந்து உங்களுக்கு மெட்டல்லே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஃப்ரேமில் கொடுத்துருப்பாங்க. உள்ள சின்னதாக ஒரு ஆர்ச் மாதிரி வரும். அது வந்து ரீடிங்க்கும் அதுக்கு மேலே டிஸ்டன்ஸ்க்கும் பார்க்குற மாதிரி இருக்குங்க, சரிங்களா? ஸோ இதுதான் மெயினாக நம்ம பேசிக்காக ரீடிங் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நீங்கள் தாராளமாக இது மாதிரியே போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு எனி டைம் வேர் பண்ணுற மாதிரி வித் கோட்டிங்லாம் வேணும், அதுக்கு தனி டிஃப்ரென்ஸ் glasses வரும். பட் நீங்கள் பேசிக்காக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஓகே தான். ஏன்னா நிறைய பேருக்கு ரீடிங் தெரில அப்படின்னும் போது சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு பயப்படுவாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் பயப்படணும் அவசியம் கிடையாது. ஸோ பேசிக்காக இந்த மாதிரி கிளாஸ் வேர் பண்ணிங்கனாலே போதுமானது தான், ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.